ஃப்ரெண்ட்ஸ், இந்த சூப்பரான ஹல்வா நான் எந்த கடையிலையும் போய் வாங்கிட்டு வரல, நம்ம வீட்டிலே ரெடி பண்ணது தான். வாங்க எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். கேஸ் ஆன் பண்ணி ஒரு ஃபேன் வச்சுக்கோங்க, இல்லைனா இரும்பு கடாய் கூட வச்சுக்கோங்க. இல்லை 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். இது நெய் நல்லா மெல்ட் ஆகி வந்ததுக்கப்புறமா இதில் ஒரு 10-15 முந்திரி சேர்த்துக்கோங்க. அடுப்பை சிம்லேயே வச்சுக்கோங்க. இது லைட்டாக வறுப்பட்டதும் இதில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துருக்கேன். 50 கிராம் இருக்கும். இதை நல்லா வறுத்துக்கலாம் அந்த நெய்யிலேயே. இப்போ பக்கத்தில் இருக்க அடுப்பில் ஒரு 3 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. அந்த தண்ணியை இதில் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. கட்டிகள் எதுவும் விழாமல் நல்லா கிண்டி கொடுத்துக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் ஆகிட்டு பாருங்கள், நல்லா மாவு வெந்து வந்திருக்கு. இந்த நேரத்தில் இதில் 1.5 கப் அளவுக்கு சுகர் சேர்த்துருக்கேன். ஒரு கப்புக்கு 2 கப் சுகர் எடுத்திருக்கேன்னா அரை கப்பு வந்து கேரமல் பண்ணியிருக்கேன், அல்வா கலர் பண்ணுறதுக்காண்டி. இப்போ அந்த சுகரில் அந்த மாவோட நல்லா மிக்ஸ் ஆகி மெல்ட் ஆகி வரட்டும். பாருங்கள், சூப்பராக ஆகிட்டு. இப்போ அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க. நம்ம இன்னொரு அடுப்பில் கேரமல் பண்ணலாம். இந்த மாதிரி ஒரு ஃபேன் வச்சுக்கோங்க. இதில் அரை கப் அளவு சுகர் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு அடுப்பை சிம்மிலே வச்சுட்டு ஒரு 5லேருந்து ஒரு 10 நிமிஷத்தில் இந்த மாதிரி கிண்டி கொடுத்துட்டே இருந்தீங்கன்னா நல்லா நமக்கு அல்வா கலர் கிடச்சிரும். இது பண்ணின உடனே மாவில் ஊற்றிடணும். அப்படியே வச்சிட்டிங்கன்னா அப்படியே இது கட்டி ஆயிரும், நமக்கு சவு மிட்டாய் மாதிரி கட்டியாக போயிடும். உடச்சி தான் எடுக்கணும். அதனால சூடாக இருக்கும்போதே மாவில் ஊற்றிடலாம். இப்போ மாவில் ஊற்றிட்டு நல்லா உடனே மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. அப்போ தான் நமக்கு அல்வா சூப்பரான கலர் கிடைக்கும். பாருங்கள், கடையில் கிடைக்கிற மாதிரியே அல்வா கலர் கிடச்சிரும். பார்க்குறதுக்கு செம்மையாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்டியாக இருந்துச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க இந்த மாதிரி கைவிடாமல். இப்போ லாஸ்ட்டாக 1 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு இதில் 1 ஸ்பூன் 2 ஸ்பூன் நெய் சேர்க்கணும். ஒவ்வொரு ஸ்பூனாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா அந்த அல்வாவோட மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா இன்னொரு ஸ்பூனையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. பார்க்குறதுக்கு எவ்வளோ கலர்ஃபுல்லாக தக்க தக்கன்னு இருக்குது அல்வா. அப்படியே சுட சுட வாழை இலையில் எடுத்து வச்சு சாப்பிடையில செம டேஸ்டியாக இருக்கும். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பிளேட்டுக்கு மாற்றிக்கிட்டேன். அன்றைக்கி வாழை இலை கிடைக்கல, அதனால நான் பிளேட்டுக்கு மாற்றிக்கிட்டேன். நம்ம எடுத்து வைக்கையில் பாருங்கள் எப்படி கரண்டியில் ஒட்டாமல் வருது. அப்படியே எடுத்து சாப்பிட்டு வாயில் வச்சதுமே அப்படியே வழுக்கிக்கிட்டு வயிற்றுக்குள்ளே போயிடுச்சு. அவ்வளோ டேஸ்டியான ஹல்வா ரெடி. நம்ம வீட்டிலே செம்மையாக ரெடி பண்ணியாச்சு. Okay, bye, thank you.